அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்டுக்கோட்டை ரோட்டிலே இந்த ஷிஃபா மருத்துவமனைக்கு முன்பதாக ஒரு பேக்கரி ஒன்று இன்று திறப்பு விழா கண்டிருக்கின்றார்கள். அது பெயர் வந்து The Cute Cake திறப்பு விழா. மிக சிறப்பான முறையிலே இன்று திறந்திருக்கின்றார்கள். இப்பொழுது உங்களை அதை இந்த இந்த பேக்கரியை உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். புதிதாக பிராஞ்சி திறந்திருக்கின்றார்கள். எல்லோரும் நீங்கள் இவர்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்கள். வந்து பாருங்கள். எல்லோரும் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, உள்ளே போயிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கு. The Cute Cakes.
The Cute Cakes அதிராம்பட்டினத்தின் சார்பாக அனைவருக்கும் பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம். தி கியூட் கேக்ஸு இன்னைக்கு அஞ்சாம் தேதி ஜூன் மாதம் ஓப்பன் ஆகிருக்கு. நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கேக் வந்து நல்ல குவாலிட்டியாக தெளிவாக கொடுக்குறோம். ஃப்ரெஷ் க்ரீம் கேக் இல்லாமல் டெசர்ட் கொடுக்குறோம், ஐஸ்கிரீம்ஸ் கொடுக்குறோம், மில்க் ஷேக் கொடுக்குறோம், ஃபலூடா கொடுக்குறோம், French fries, fried chicken, pizza, burger, sandwich, falooda, இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி தரோம். எதுவுமே வந்து நம்ம பேக் பண்ணி ஸ்டோர் பண்ணி கொடுக்கல, ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தரோம். ஏற்கனவே நமக்கு வேறு ஒரு பிரான்ச் இருக்குது. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக அதிராம்பட்டினத்தில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் ஒரி பண்ணாமல் எடுத்துக்கலாம்.
சரி, இதுக்கு முன்னாடி எங்கே இருக்கு உங்கள் பிரான்ச்சு?
இதுக்கு முன்னாடி பேராவூரணியில் இருக்குது எங்களுக்கு.
பேரா ஒன்று. ஓகே, இப்போ இந்த சிக்கன் வகையெல்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் வந்து ஹலால் ஹலாலா எப்படி?
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹலால்,
ஆ, அது முஸ்லீம்கள்லாம் வந்து நம்பி வாங்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக வாங்கலாம்.
ஆ சார், ரைட், ஓகே. அதுதான், ஏன்னா அதான் வந்து முஸ்லீம் ஏரியா இருக்கிறதுனால முதல்ல வந்து அதைத்தான் பார்ப்பாங்க.
ஏன்னா இப்போ நாங்கள் வாங்குறது வந்து முஸ்லீம்ஸ்ட்டு தான் வாங்குறோம்.
சரி, ஆ
ஸோ அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதான் பண்ணி தருவாங்க எங்களுக்கு.
okay okay very good.
நாங்கள் கேட்டு தான் வாங்குறோம். அவங்க எங்ககிட்ட கொடுத்த உத்தரவாதம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுத்து தான், ஏன்னா எங்களோட இதில் வந்து நாங்கள் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க அவங்க.
Okay, ah right, okay. ஹலாலாக செய்யப்பட்டிருக்காங்கிறத பார்ப்பாங்க.
நல்லா
அப்போ தான் வந்து அது வந்து ஏன்னா ரொம்ப ப்ரொஹிபிட்டடாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால கேட்டுக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல அதை.
இல்லை, கண்டிப்பாக எங்களோட மனசாட்சிப்படி நாங்கள் வந்து உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக உங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலாலாக கொடுக்குறோம்.
ம் சார், ரைட்டு, தகவலுக்கு நன்றி.
ரம்ஜான் நேரத்தில் திறந்துருங்க. வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
போட்டா ஒரு நியூஸ்ல வர கூட சிரியா இல்லைனா முடிங்க கையில. ஏய் தம்பி, சிரிங்க, சிரிங்க, நியூஸ்ல விடாத போய்.
மூடிடுங்க, மூடிடுங்க.
நீ ஒரு போன சொல்லு. சூரிய சோதனா அப்படின்னு ஏன்னா சீக்கிரம் அப்படின்னு ஒரு சவுண்ட் போனா தூக்கம் வருது அப்படின்னு போயிட்டு
தூக்கம்
அதெல்லாம் எழுதி வச்சுக்கேன். வண்டி எடுத்து வரதுக்கு இல்லை, நம்மளா போயிட்டு வந்துருப்போம்.
ஹலோ, நான் வரியா? ஏன் இங்க இருக்க? கேட் தனியா ஈ மிஷின் எடுத்து வாயா, பூரா கிடப்பு கேட் தனியா ஈ மிஷின் எடுத்து சீக்கிரம் வா.
நேம் டேக்ல பாரு தம்பி, பின்னாடி குட்டிக்கு நேம்.
எல்லாம் கொடுத்தாச்சா?
உள்ள அரேஞ்ச்மெண்ட்
சொல்லுண்ணா.
ஒன்று பண்ணுவோம். இதில் பாதி ரோடு வச்சு பாதி அங்கே இதில் ட்ரெயினில் வச்சு மாதிரி பார்த்துருவோம்.
வேற வழியில அப்படியே தான் இருக்கு.
ரெண்டு ரெண்டா வச்சுட்டோம்னா கூட
டேட்னு வரட்டுமே, டேட்னு வந்து நான் அடிச்சுட்டு ஒரே வேலையா
ஆ அடிச்சுட்டு செட் பண்ணி விட்ருவோம் ஃபுல்லாகவே.
தம்பி டேபிள் ரெடியா இருக்கு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.